எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாங்காவ கத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாங்காவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயாடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
கி மைசன்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்குடுக்கு அண்ணன் தம்பி அடடடன்.
ஓ காட்
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இந்த மகன் கோமாளி வேஷம் சொல்ல மகன்.
டாடாடாடாடாடா.
சுத்து புள்ள தங்கத்தை போல இவன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன்.
மகனே
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவதஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாங்காவ கத்து உசுர போல தான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாங்காவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்படுத்த சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயாடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன்.
கி மைசன்
ஊருக்குள்ள பொண்ணு கல்லா சீர்கொண்டுக்கு அண்ணன் தம்பி அடடன்.
ஓ காட் டாடாடாடாடாடா.
நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஊரா இந்த மகன் ஓடோரானே.
மைசன்
கனவே கனவு என்ன வீட்டில அந்த மகன் நோகுறாளே.
மகனே
நாடகம் நாடகம் ஒண்ணு தினசரி இந்த மகன் ஓடுறானே.
ஓ காட்.
கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் நோகுறாளே.
மகனே வீரத்தேவா
அப்பா இந்த மயிர் மைனா அப்பான்ட்டேன்.
மகனே
நான் கட்டி காத்த என் உசிலம்பட்டி அரமனை இடிஞ்சு போய் கிடக்கா. இருந்த இரு மயிரை புடுங்காது இரு. இருந்த கூட்டம் பூரா வாரிட்டு போயிருச்சாடா. யாருமே இல்லாத இடத்துக்கு யாருக்கடா அந்த ராட்டினம் ஓடுது? என்னைய பார்க்குற எல்லாத்துக்கும் தெரியும், ஏதாவது இந்த திருவிழாவுக்கு ஆடு உரிக்க வந்திருப்பேன் மாதிரி தெரியும். தப்பு
ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரியே இருக்க.
என்னாச்சு? ஆளை காணாம தான் எறும்பு சாப்பியை போட்டு விடு, தன்னால் எதிர்த்து வரட்டும். எங்க அப்பா வேறு சொல்றா கிடையாது, வாடா.
சொல்றா சொல்லு.
நாடு குறிஞ்சி நாடு. இந்த இடியை விழுத்தாடிட்டால.
பெரிய அமெரிக்கா நாடு மாதிரி தான் சொல்லுவேன், குறிஞ்சி நாடு தானே.
ஊரு சிற்றூர். சிற்றூர் என்றால் சின்ன கிராமம்.
சரி,
ஏழே ஏழு குடிசைக்கு எங்க அப்பா தலைவர். அந்த ஆளுகளை பூரா ஏமாத்தி ஏமாத்தி தொடர்ந்து தலைவராக இருக்கேன்.
நேற்று காலையில மகனே வீரத்தேவா அப்படின்ட்டாரு. என்னடா அண்டே வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார்.
நல்ல விஷயம் தானே.
இப்போ பெரிய திண்டு தின்றேன். ஏன்டா நான் வீட்டை விட்டு வெளியே வர்றது நல்ல விஷயமாடா? ஏன்டா பிராயலு கோழி கம்பு கூட்டு முண்டை.
போட முட்டு முண்டை.
எங்க அப்பா வேற சொன்னா நீ லேசா கையில இறக்கி விடுவ.
ஏப்பா
அப்பா வேற சொல்லவா?
சொல்லு, மண்டி போடுறேன்.
நங்கு நம்பிராஜன்.
பூம்புராஜன் வச்சிருக்காங்க.
என்னைக்காவது மைக்கில் கேட்கும் போது செருப்புட்டு அடிக்க போறாங்க. நம்பிராஜன் ஊன்னு சொல்றேன் ப்ரோ. எங்க கேட்டுச்சா ப்ரோ? அப்ப என்ன செருப்பை கழட்டாம இருக்கீங்க? ஏன் டைட்டா போட்டியா? எங்க அம்மா பேரு, எங்க அம்மா
சொல்ற கொம்மா
எங்க அம்மா பேரு நங்கு
நங்குன்னா பேர் வச்சிருப்பாங்க.
இல்ல முங்கு, நங்கி மோகினி.
என்ன அம்மா அப்பெல்லாம் சுடுகாட்டிலே இருக்குமாண்ணே?
இல்ல டெய்லி நீர்மலைக்கு ஆடும் பேப்பயமே. 7 பிள்ளைய பார்த்துச்சு எங்க ஆத்தா.
அட பரதேசி பையன் மயனே, ஏண்டா இதுதான் உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு விளையாடா?
என்னப்பா?
7 பிள்ளைய வதக்கு வதக்கு வதக்குன்னு பெற்றிருக்காங்களே.
ஏ அந்த காலத்தில் 100 நாள் வேலை இல்லை. இந்த காலத்தில் எல்லாத்துக்கும் 100 நாள் வேலை இருக்குது. பூரா அட்டையை பதிகிறாங்க. அன்னைக்கு எங்கள் அப்பா போய் எங்கள் அம்மாட்ட கொட்டையை பதிஞ்சிருக்கேன்.
என்ன சோறு தண்ணியெல்லாம் எங்கண்ணே?
சோறு தண்ணியே கவட்டுக்குள்ளதான். தம்பி நீ வர வர டைலாக் ரொம்ப ஹெவியாக ஊசியை குத்துற மாதிரி குத்துற. செகுலுக்கு மண்டை கல்லு மண்டை உட.
கவட்டைக்குள்ள எப்படின்னே சாப்பிட முடியும்? சரி,
ஊர் உலகத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில்
எல்லாரும் கவட்டையில சாப்பிடுங்க.
ஏழை சொல்ல விடுற, தமிழ்நாட்டில் ஒரு ஆண்களுக்கு என்ன வசதி வேணாலும் செஞ்சுக்கலாம் காசு இருந்தா.
சரி சொல்றா, கவட்டையை மட்டும் காட்டிடாதீங்க.
தொலைஞ்சு போக.
சரி சொல்றா.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு சில ஆம்பளைகளுக்கு 42 43 வயசாகி பொண்ணு கிடைக்கல.
என்னண்ணே
பூரா செகண்ட் கிடைக்குமான்னு தெரிறேன். 3 உள்ள தாய் 4 உள்ள தாய் இங்கே வாரு. அதே மாதிரிதான் எனக்கு நிலைமை ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. உங்கள் ஊர் பக்கம் ஓடாத பழைய டேப்பரி கார்டுகள், கிரைண்டர்கள், அரைக்காத மிக்சிகள், பழைய கப்ளிங்கள் ஏதாவது கிடக்கா?
என் வீட்டில்
2 உள்ள தாயாக இருந்தாலும் ஏற்றுக்கிறேன், 5 உள்ள தாயாக இருந்தாலும் கடை அமர்த்திக்கிறேன்.
என் வீட்டில் சம்மந்தம் பண்ண உங்களுக்கு சம்மதம் வாங்க.
ஏன்னா மடு வெறுத்தவன் பொய் சொல்ல மாட்டேன். நீயே என்னப்பா டெல்லி கிருமாடு செனக்கி வந்தது மாதிரி இருக்கியாப்பா. வாப்பா வாடா என் தங்கம், மேடையை சாச்சி விட்டார நான் போக மாட்டேனே.
சரிடா கேட்டேன்.
கேட்டே உன்னைய பார்த்தோன்னே கொஞ்சம் மலைப்பட்டு தட்டுதே.
ஏன் மச்சான்
நீ ஒரு ஆளே 8 புடி அரிசி சோட்டை தின்ட்டு குசி விட்டு போயிடுவ.
கல்யாணம் பண்ணிக்கிறது
இல்லை மச்சான், உங்களை பார்க்கும்போது அழகர் கோயில் குட்டியான மாதிரியே இருக்கீங்களே. அதே டாலர் அதே செயின் இருக்கட்டும். உங்கள் வீட்டில் பழசு பட்டை இருக்கா, புதுசாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கா?
புதுசாவே இருக்கு.
யாரு?
என் தங்கச்சி.
நீங்களே தப்பா பண்ணி தானே?
அது என் தங்கச்சிடா.
சரி சரி.
நான் கிடமாடுன்னு நினைச்சிட்டேன். உன் தங்கச்சி ஆள் எப்படி மச்சான் இருக்கான்?
தாய் மீனாட்சி மாதிரி இருக்கும்.
எங்க ஆத்தா மீனாட்சி பட்டணத்துக்கு போய் தாண்டா நான் அந்த அளவுக்கு வளர்ந்தேன். என் தாய் மீனாட்சி வேற வச்சிருக்கீங்க உங்க தங்கச்சிக்கு.
என் தங்கச்சி பேர் மீனாட்சி.
ஐயா சீம்பால் சா கோபால் இங்க வாக்கையா, எல்லாம் மடு தண்டி வச்சிருக்கேன், போய் சொல்ல மாட்டேன்.
என்னது
என்ன டெய்லி என்ன இற வைக்கிறீங்க? சோழநாத்தா வாங்க மாப்பிள்ளை. மாப்பிள்ளை இளங்கொடி சி பூங்கொடி, உங்கள் தங்கச்சியை எனக்கு கூப்பிட்டு வந்து பிடிச்சி விடுங்க மச்சான்.
எதுல மச்சான் பிடிச்சி?
கையை பிடிச்சி விடுங்க மச்சான்.
கண்டிப்பா சேர்த்து வைக்கிறேன் மச்சான், அதுக்கு தான் கூட்டு வந்திருக்கேன்.
போங்க மச்சான், போங்க மச்சான். நடந்து போகிறதே என்னடா விறகு உடைக்கிற மாதிரி போகிறேன். எப்படியோ எனக்கு என்னாச்சு, பள்ளிக்கூடம் விட்டாங்களா? என்னப்பா மாடை ஒத்துற மாதிரி, ஊர் கோயில் மாடை ஒத்துற மாதிரி கத்திரிக்கல என்ன? மாடு புடி மாடா? நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே
மானே,
நீ நடந்து போகையில் பாதம் நோகுது போவ போட்டு தாரே, அது நடந்து வாங்க ராசா. நீ போகும் பாதையில் மனசு போகுதே மானே.
ஆஹா,
மெதுவா தந்தி அடிச்சானி உன் மச்சானி, எதையோ சொல்ல துடிச்சானி கை வச்சானி, கில்லாடியே கொஞ்சம் நில்லு தாங்காது அம்மா கண்ணு சா. ஏன் மச்சான் மீனாட்சின்னு சொன்னியே, இந்த காக்கடா எங்கனே பார்த்துருக்கனே.
காக்கடையா? செப்பு சிலையா என் தங்கச்சி நிக்குது, காக்கடையா?
இத்தனுண்டு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா, சுகா கச்சா
தும்கா தும்தாத்.
என் தாய்
நீதானா அந்த முண்டை?
ராசாவே விரைக்குமா,
கொஞ்சம் இருங்க, ரெண்டு மாத்திரை போட்டு வரேன்.
மச்சான்
ஏன் குடிய கெடுக்க வந்த கீரை முண்டை?
லேசாக சுருங்குமா,
கொஞ்சம் இருத்தா, இப்பதானே ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆத்தாடி.
ஐயா உங்க தங்கச்சி சரி, அந்த டிவிசி குட்டி இண்டிகேட்டரை மூட சொல்லுங்கய்யா.
தங்கச்சி
இது வேற தல் சத்துருண்டை ஓட்டுட்டு மிச்ச உருண்டை பள்ளிக்கூடத்தில் கிடந்தது மாதிரி மயிர் மகளே. ஏல இது முகரைக்கு இந்த சேலைக்கு இந்த ஜாக்கெட்டு மேட்சாடா. அதுல ஆகா ஆகா தான் தோம் தோம் மின்சார பூவே பெண் என்ன ஆசை தோசை கேளா. ஏ கண்டாலி முண்டை, ஏ என்ன அண்ணன் தங்கச்சியை புழங்கிக்கிறிய?
இல்ல மச்சான்,
ஏப்பா நீ போட்ட குட்டி தானே அது, வேற எருக்க செடி அடிச்ச மாதிரி. கண்ணே செத்து வச்சாரு செத்து வச்சாரு எத்தனை காதலத்தான்.
ஆமா அது பூரா என் அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பி கிடையாது, அவங்களுக்கு எச்சி உரிச்சு கொஞ்சம் பிச்சு உனக்கு போட சொல்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். அண்ணன் தம்பி முகரையை பாரு, பொழந்துக்கிட்டு பாருப்பா. யாரா மாமா? இந்த ஒரு வேலை தான்டா பார்க்கல. என்னை பிடிச்சிருக்கா மீனாட்சி?
நோ, பிடிக்கல
மீனாட்சி என்னடா சொல்ற?
பிடிக்கல அண்ணே, பிடிக்கல அண்ணே.
ஐயா உங்கள் தங்கச்சி கொஞ்சம் திரும்ப சொல்லுங்களே. திரும்ப திரும்பத்தா இல்லை திரும்பவே.
ஏன் முன்ன பார்க்க மாட்டேன்?
அடே உள்பாவோட இல்லாமல் கீரை துணியை கட்டிட்டு வந்திருக்கீங்களாடா? என்னடா டே ஏலே, இது டிவியில் போட்டு வச்சுருந்தேன் அந்த துணியை. கிலோ 100 ரூபா இல்லைடா, 3 10 ரூபா. மீனாட்சி, நம்ம ரெண்டும் கல்யாணம் பண்ணி கொடைக்கானல் ஓமா.
நோ நோ,
தங்கச்சி கொடைக்கானல் ஏண்டா? நான் அண்ணன் உனக்கு பிளைட் டிக்கெட்டை எடுத்து தரேன்டா அமெரிக்காவுக்கு.
கொடைக்கானல் கொடைக்கானல் என்னை ஏமாத்துறியாடா நீ? உன்னைய பிடிக்கல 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 பிடிக்கல.
ஏன் மீனு மீனும்மா ஏன் பிடிக்கல?
நீ ஒரு ஆளா? 60 பேர் என்னை லவ் பண்ணாங்க, 30 பேர் என்னை பொண்ணு கேட்டாங்க,
எவனுமே இன்னும் உசுரோட வந்திருக்க மாட்டானே.
6 பேர் எங்க அண்ணன் வெட்டி இருக்கு.
ஆமாம், 6 பேர் நெகத்தை வெட்டியிருப்பார், அவங்க கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கடாயை வெட்டியிருப்பார். உங்கள் அண்ணன் முகரையை பாரு, தேன்றாட்டை கலைச்சி ஒரு ராட்டை எடுத்தது மாதிரி. மச்சான் மடுவு
மச்சான்
அண்ணே
இருமா கூசுது.
கூசுதுன்னா கிருமி தடவிட்டு வாங்க மச்சான். ஏலே 2 பேர்த்தையும் பச்சை தண்ணி ஊற்றி அழிச்சு பண்ணி அப்புறம்.
அண்ணே, நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் அண்ணே.
ஆஹா, நான் போயிட்டு வளகாப்பு குறவா?
இல்ல மச்சான், அவ்வளோ ஒரு பாசம் என் மேல.
என்ன பாசம் பண்ணுறீங்க? தோசைக்கல்லை புரட்டி போடுதே உன் தங்கச்சி.
அண்ணே, நான் வாக்கு போட்டு விட்டா நீ யாரு கூட படுப்ப?
அண்ணன் மண்டி ஓட்டுக்குருவார். டேய் பொண்ணு வேணா ஒரு மயிர் வேணா போங்கடா.
ஆமா, அப்ப நான் உனக்கு வாங்க போறோம். அந்த மணி ஒத்த காலம் நின்று ஆளை போற ஆளை
ஏத்தா உன் தங்கச்சி கால் என்ன பஸ் டவுன் பஸ் கீராடு மாதிரி வளவா இருக்கு.
இல்ல பொண்ணு வேணாம்ன்றா. ஆறு இப்ப அந்த மணிக்கு உனக்கு அந்த மணிக்கு அடிச்சு கொட்டுறதான். ஆளை அண்ணே எனக்கு வேணாம்னு
தங்கச்சி.
ஏ உன் தங்கச்சியை கொண்டு போங்கய்யா, மலைப்பாம்பு நல்லா அம்பு சாப்பிடாத மாதிரியே இருக்காங்க, போங்கய்யா.
இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல பிடிக்கல. அண்ணே, உனக்கு கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லை அண்ணே. இந்த வந்துட்டார் மொழிச்சிங்க.
சின்னகட்டளை புனுகருப்பசாமி கோயில் மாடு சார்பாக சின்னன் காரி பயலுக அன்பு இல்லத்துக்கு
என்னப்பா செய்யற? என்னப்பா பார்த்தா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறதாட்டப்பா.
சின்ன கட்டளை
கோயில் தம் கோயில் மாடு
கோயில் மாடு
புனுகருப்பசாமி கோயில் மாடு
புணுகர்
பொண்ணுகருப்பு, என்னது புனுகருப்பு கோயில் மாடு சார்பாக
புனுகருப்பசாமி 500 ரூபாய். சின்னன் காரி பயலுக,
சின்னன் காரி பயலுக. வணக்கம்டா புள்ள, சின்னன் காரி பிள்ளைய மைக்கு பயலுகடா,
பெரிய கட்டளை மைக்கு பயலுகடா,
சின்னன் காரி பயலுக.
சின்னன் காடி பயலுகடா.
சின்னன் காரி பயலுக. நான் சொன்னது இந்த அவன் சொன்னேன் அந்த லூசு பையன். அதனால
பெரிய கட்டளை பணராஜா அவர்கள் மருதமணி ரசிகர் சார்பாக எனக்கு 200 ரூபாய் அன்பளிப்பு வழங்குகிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி நன்றி வணக்கம். பிடிக்கல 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 பிடிக்கல.
மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி மச்சாங்காதல் என்னாச்சு?
என்னை எப்படியாவது நீ கட்டிக்கிறன மீனாட்சி.
உன்னை விட்டு எனக்கு வர காப்பி ஓடுறதுக்கு ஆள் இல்லை.
நோ ப்ராப்ளம், No problem.
ஓ ப்ராப்ளமா?
கோச்சுக்கிறாதீங்க அண்ணே.
ஆ.
தங்கச்சி
உனக்கு இந்த ஊருக்குள்ள சின்ன கட்டளையில இவ்வளவு மாரியம்மன் திருவிழாவில் ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கல அண்ணே.
ஏண்டா தங்கம்?
இப்படி ஒரு கிளியை வளர்த்து இப்படி இப்படி ஒரு குரங்கு வயில உதவி கொடுக்க பாக்குறேன் அண்ணே. உனக்கு கொஞ்சம் கூட ஈவரக்கமே இல்லையா?
திங்களுக்கு சீமையில தெங்காட்டு பூமியில் பாவப்பட்ட சாதிக்கொரு ஈரமிரு.
பாலாவட்டியா கூட இருந்துட்டு போறேன்னு இந்த குரங்கு பயலுக்கு என்னை கட்டி கொடுக்காதண்ணே.
மீனாட்சி,
தொடாதீங்க,
இந்த கிழக்கு சீமையே உனக்கு அடிமை. தாயி தாயி அப்பா உடைய பார்த்தா எந்த ஆம்பளைக்கு 2 வருஷத்துக்கு பொம்பளை நினைப்பே வர. நான் ஏன் ஏற்றுக்கிட்டேன்னா இன்னைக்கு ப்ரெஷர் மாத்திரை போட்டிருக்கே அப்பா.
தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இப்போ உங்கள் ரெண்டு பேர்த்தையும் எந்த பையன் காப்பாத்துறேன்னு பார்க்குறேன். அம்மா, இதில் நல்ல டைலாக் ஒன்று உச்சரித்து பேசுனீங்க. லா லீ நெடில் குறியில்.
ஐயோ தொடாதீங்களே,
ஓ இருக்க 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 இப்போத்தான் கழுத்திருப்பேன் சேவை மாதிரி உன் கையை ஒடிக்க போகிறேன். இரு இருத்தா.
தொடாம பேச.
இதில் யார் குரங்கு யார் கிளிடா என் தங்கம்?
எங்க அண்ணங்கிட்டே கேட்டு அவரே சொல்லுவார்.
என் தங்கச்சி கிளி, நீ தாண்டா குரங்கு.
ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டில் என்கிட்ட லேய வைக்கிற மாதிரி இருக்கியே, போங்கடா.
அண்ணே நான் உன்னை விட்டு போக மாட்டேன்னே.
தங்கச்சி ஐயோ வலிக்குதுடா.
என்ன உங்கள் வளர்த்த மாடு உங்களே மடுவில் ஊத்துது.
தங்கச்சி
சேப்பிரியா இங்கே வந்து வாரு, கிடமாட்டை கொண்டு வந்து விடுறாங்க.
கிளமாடா, என்னாச்சு மாமா? என்ன இப்படி துணியை பிடிச்சிட்டே திரியுறீங்க?
ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த மாதிரியுமே பொங்கலுக்கு நீ அக்னி சட்டி எடுத்து விளையாடும் போது இந்த சின்ன கட்டளை ஊர் பொம்பளை ஊரன்னு சொன்னாங்க.
என்ன சொல்லுவாங்க?
MKRுடைய இளையதாரம், அவருடைய இளையவடியா சட்டி எடுத்து விளையாடுற அழகா பாருடின்னு பொம்பளை ஊரம் பேசிச்சு.
ம்.
இளையவடியா, நீ இளையதாரம், நீ இளையவடியா, இவதே உங்க அக்கா சவ்வரிசி தேவடியா.
ஓ ஓ ஓ. ஆ, என்ன தேவடியா?
சவ்வரிசி தேவடியா என்னுடைய பாயாசம் குடிச்சிட்டு வந்திருக்கேன், அதுதான் சவ்வரிசி ஞாபகம் வந்திருக்கு.
ஏண்டி இதுக்கெல்லாம் மாடி போன? மூஞ்சி முகர கட்டைய பேரு முகர கட்டைய.
ஓ மூஞ்சி இப்ப இதுல வாரு.
உன் மூஞ்சி என்னடி என்னடி புடவை கட்டியிருக்க கருமம் உள்ள உள்ளதெல்லாம் வெளில தெரியுது.
நீ எதுக்கு என்னதை பாக்குற?
ஏண்டி கரும பிடிச்ச உள்ள உள்பாடை கட்ட மாட்டியாடி?
ஆமா நீ பாப்ப வேண்டியதேன்.
என் புருஷன் கையிலே எடுத்து கட்டிக்கிட்டு வந்துரு.
யாருக்கு யாரு புருஷன்?
ஆடி வெக்க கட்டவளே,
யாருக்கு?
மீனாட்சி மீனாட்சி
ஏன் புருஷன்டி?
என்கிட்ட வந்துருவியா? கடிக்கு கடிக்கு அங்க
ஏய் ஏய், என் புருஷனை மரியாதை பேசுற நறுக்க முடிய பாத்துக்க.
யாருக்கு யாரு புருஷன்?
ஏன் புருஷன்டி?
யாருக்குடி புருஷன்?
ஏன் புருஷன்டி? மறுபடியும் சொல்றேன், அது ஏன் புருஷன்?
இந்த வந்துட்டியா? இவன் என்கிட்ட தேவையா? கடிக்கு பையனை கடிக்கு பையன்.
ஏய் கடிக்கு மையன்னு சொல்லாத, உனக்கு அப்படிதான் மரியாதை. இழுத்து வச்சு நான் அடிக்க முடியும்.
அந்த புது மாரியாத்தா மாரியாத்தா நீ. ஐயோ இவன் என்ன மைய வச்சாலும் மருந்த வச்சாலும் நான் மூடியா மூடா கூட இருப்பேன்.
ஏய் இத மூடி தொலை மொத பயந்து வருது. இது யாரு தெரிஞ்சு வச்சு, உன் லட்சணம் தெரிஞ்சு வச்சு.
சேப்பி டெக்கரேஷன் என் அன்பு தம்பிகள் உசிலம்பட்டி சார்பாக, சேப்பி டெக்கரேஷன் உசிலம்பட்டி என் அன்பு தம்பிகள் சார்பாக அன்பளிப்பு வாரி வழங்கியிருக்கிறார்கள்.
சேப்பியா அம்மா பேரு.
வாழ்த்துக்கள் தம்பி. ஏய் மயம் வேணும்படி சக்காலத்தி மலை.
ஏய் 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 கர்ம பிடிச்சவள. ஏய் பாருங்க பாப்பா, உங்க முன்னாடி யார் யாரையோ கட்டி பிடிக்கிறா.
என்ன அவனுக்கு 8 வருஷத்துக்கு பொண்டாட்டி நினை போறாரு.
பொம்பளை நினை போறாரு, பொண்டாடி நினப்புல பொம்பளை நினை போறா.
பொம்பளைய தொடும் போதெல்லாம் ஒமட்டம். சண்டை விடாத மீனாட்சி.
சண்டை விடாத போடா. சண்டை என்ன சண்டை விடாத.
ஏய் உனக்கு புருஷன் கிடைக்கணும் எங்கேயாவது பனை மரத்தை பிடிச்சி ஏற வேண்டியதானே?
நீ போய் பனைமரம் தென்னை மரத்துல யாரு?
என்ன எதுக்கு நீ ஏற சொல்ற?
அதுல
பாத்துக்க மூஞ்சி மோர போடு. ஏன் புருஷன் ஏன் புருஷன் ஏன் புருஷன்?
வச்சுக்கா வச்சுக்கா வச்சுக்கா.
நீ எதுக்கு ஸ்கிப்பிங் விளையாண்டுகிட்டு இருக்க? சண்டை போடுறது நாங்க, நீ ஸ்கிப்பிங் விளையாடுறியா? அத மண்டையில நடுவுல முடிய காணா.
யாருக்கு யாரு புருஷன்? என்கிட்ட தான் வந்துருவேன். என்னதான் கடிக்கத்தான் வந்துருவேன். அங்க போய் உன்னை அப்படியே நத்து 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 நத்துன்னு குத்துவேன்.
ஓ கடிச்சியா வேற? ஏயா இத போய் கடிக்கிறியே நீ? மொத உன் நெஞ்சுக்குள்ள என்ன இருக்கு?
நெஞ்சுக்குள்ள இருக்கிறத ஒன்றை காமிச்சிருந்தா
என்னடா அது நத்தம் குடன்னு மாங்கா மாதிரி.
என்னது எல்லாத்தையும் எடுத்து காட்டுறா?
தங்கச்சி
என் அழகு
மீனாட்சி,
ஏ ஏ நீ எல்லாம் என் கால் அளவுக்கு வருவியா?
என் அழகை பத்தி ஏன்ட்ட பேசாத, அழகை பத்தி ஏன்ட்ட பேசாத.
ஏ ரசிபர் காலு காலு
என் கால அழகு வரியாடி.
எங்க தூக்கி கைய வைக்கிறா பாத்தியலா?
ஐயோ சேலம் பூதியா இருக்கு.
தங்கச்சி, உன் வாழ்க்கை என்னமா ஆகுறது? நான் மாப்பிள்ளைக்கு எங்கேம்மா போவேன்?
நாலு வார்த்தை புடிச்சிட்டு கூப்பிடு.
4 பேர் போதுமா?
தங்கச்சி வாத்தா.
அம்மா அம்மா
என்ன அது? ஏழேலங்கோயிலே ஏழமல ஒயிலே
மைக்கெல்லாம் ஒரே ஆட்டம் ஆடுது.
எலேலங்கிளியே எலமல மகளே அலோலம்
பாடும் அன்னமே ஒயிலே
படத பழக்குறத்தே வந்தேனே மாமன் தானே.
மானே ஜிஞ்சி நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சிஞ்சா
செஞ்சு
வாயில அடிச்சுட்டாமா மைக்க வச்சு.
முத்த முத்தா
பச்சரிசி பல்வரிசை
வச்சது போல தொட்டுப்பட்டா சுட்டது ஏண்டி மன தம்மங்க பாட்டு படிச்சே என் ராசா கும்முன்னு பூத்து குலுங்குது ரோசா.
பெண்ணரசி என் மனசு
தம்மங்க பாட்டு படிச்சே ராசா குலுங்குது ரோசா. ஆடுங்குயிலே விளையாட்டு மயிலே மேடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே.
கர்ம பிடிச்ச முட்டை
விட்ட குறை தொட்ட குறை பொண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்துருச்சு.
தொட்டகோரே ஏழேல குயிலே இளமன
ஆலோல பாடும் அன்னமே ஒயிலே.
ஓடாத வாழ கொடுத்தேயமானே.
ஐயோ கர்மம் கர்மம்.
உன்னை நீ கன்னிமனோ ஓடிது பாரு தேசமெங்கும்.
கன்னிமனோ தேசமெங்கோ
உங்களை தான் கண்டுபுட்டா உள்ளக்குள் ஏதோ பாசம் பொங்கும்.
கண்டுபுட்டா பாசம் பொங்கும்.
உரண்ட உலகம் என்ன இப்போது, நான் உன்னை சேர்ந்தால் போதும்.
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது,
உரண்ட உலகம் என்ன இப்போது.
நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது.
போது
பாடுங்குயிலே விளையாடு மயிலே,
விளையாடு மயிலே
அருமையிலே
விடை எடுத்து பாட்டு பாடுங்குயிலே.
பாட்டு பாடு குயிலே
ஹலோ.
உன்னை எண்ணி
பொட்டு வச்சே
ஒண்ணு விடாம சொல்லி வச்சு
ஏழேல குயிலே இளமன வெயிலே அன்னமே வயிலே ஏ மானே
அலோலம் பாடும் படாத வாழ குருத்தே மானே வந்தேனே மாமன் தானே.
சிஞ்சி நாக்கடு சின்னக்கு நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சிஞ்சா
சிஞ்சி நாக்கடு சின்னக்க நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சி நாக்கடு சின்னக்க நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சி சிஞ்சி நாக்கடு சின்னக்க நாக்கடு சிஞ்சி நாக்கடு சிஞ்சின்னா.
அஹே அஹே ஹே அஹே ஹே அஹே ஹே அஹே. வணக்கம்.
நல்லா இருமா
பாத்தியா அத்தான் மாட்டு முளைக்குச்சி வச்சு குத்தி விட்டா.
கர்மம் பிடிச்ச முண்டை உள்ளுக்குள்ள என்னடி வச்சு தொலைச்சிருக்க?
ஆஹா.
தங்கச்சி
புடு.
அடி எடுவிட்ட முண்டை, இது என்ன பாம்பு சட்டையை உரிச்சு போட்ட மாதிரி.
நன்றி ப்ரோ, அப்புறம் பாடுவோம். ஓகே,
அண்ணா வணக்கம்,
100 வருஷத்துக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், நன்றி. இருந்தாலும் என்ன ஒரே சத்தமா இருக்கீங்க, என்ன பிரச்சனை? ஏதாவது பிரச்சனையா?
இவளுக்கு
யாராவது புதுசா வந்திருக்காங்களா?
சேனை சேனை அதுதான் பிரச்சனை.
யாரு?
அவதான் சேனை.
எவ?
உங்க அண்ணே
இவ இளையவடியா, அவன் மூத்தத்தை குடியா.
ஆ,
மூத்த தேவடி அந்த இருக்காமா,
ஏய் என்னடி பேசிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அவளை உங்க அண்ணன் சூற இது பண்ண மாதிரி
சூரா இது என்னது?
இந்தா அவன் நாத்தனா வந்துட்டான்.
என்னடி சொல்ற? வாயில வந்ததெல்லாம் வார்த்தை என்ன? யார் அது அண்ணா?
என்ன பஞ்சாரம்
யாருண்ணே இவங்க? யார் நீங்க?
தாய் மீனாட்சி.
கிளவி கிளவி
யார் நீங்க?
நான் தான் உங்க நாத்தனா.
நாத்தனாவ? என்ன நாத்தனா? யார் நாத்தனா? எப்படி நாத்தனா?
உங்க அவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அடி ஒட்டு முடி வச்ச சக்கலாத்தி சிரிக்கி ஏன் முடி மாதிரி இருக்கணும்டி.
யார் ஒட்டுப்படி?
ஓ முடி ஒட்டு முடி.
ஏலே, இது மசுரா இல்லை வேப்பனை சலிக்கிற கரண்டியாடா? என்னடா அது?
எனக்கு தெரியாம என் மச்சான் எதை எத்துனார்?
என்னது இது?
நாளைக்கு பூரா
என்னனே
சின்னகட்டளை
நாளைக்கு மதுரை மாவட்டமே பெருமையா பேசும்.
வேறல மந்திரவாதி
என்ன பேசுவாங்க?
மதுரை மாவட்டம் எப்படி பேசும்?
எப்படி பேசும்?
சின்ன கட்டளையில ராதாகிருஷ்ணன் வந்து என்ன செஞ்சான்னு கேட்டா பேரும் புகழும் மதுரை மாவட்டமே.
என்ன பேசும்?
ராதாகிருஷ்ணன் என்ன வந்து செஞ்சான்னா சின்ன கட்டளையில ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்.
யார் மசரும் சொல்லவே இல்லையே. முகரைய பாரு, முகரைய.
பறவை வந்துட்டே இருக்கு, விரட்டிடுவோமா? அலலோ அலலோ அலலம் சோ அலோலமே
ஆளோளம் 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 சோ ஆளோளமே
அலலோ ஆ லா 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 அலலோ அலலோ அலலம் சோ அலோலமே. சின்ன சின்ன சிட்டுகளா செம்பருத்தி கூட்டங்களா வட்டமிடும் நார்த்தங்களா வந்து வந்து போறீங்களா.
கூட்டங்களா
ஆலோலோ ஆலோலோ ஆலோலம் சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ.
சோ.
இங்க வந்து சுத்தமா அத்துக்கிட்டு விட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்க.
மண்ணெண்ண வாடா.
என்ன பீவாடை
ஆளுக்கு ஒரு பக்கம் காவல் செய்வோம்.
என்னது? ஏ என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்ப? இங்க வாங்க.
பீவாடை வருது?
என்ன திறந்தாலும் வா, என்ன திறந்தா இந்த மாதிரிலாம் ஆடக்கூடாதுங்க. வாங்க.
போடி அங்கிட்டு.
பொம்பளை பிள்ளைய லட்சணமா இருக்கணும், சரியா? பெண் என்றால் அச்சமடம் நானும் பயிர் பிறக்கணும்.
அத்தை மடம் மான ஏட்ட இருக்கு, பைப்பு உங்க அண்ணன்கிட்ட இருக்கு.
எங்க காட்டு பாப்போம்.
சோ தங்கச்சி வாத்தாவ காளி முண்டை.
ஐயையே போலாமனே. ஆளலாம் சோ.
சோ
மச்சான், எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
என்ன மச்சான்?
உங்கள்கிட்ட எத்தனை இன்ச்சு பைப்பு இருக்கு
கொஞ்சம் உள்ள வரையெல்லாம் கிரிசு தடவோம். தங்கச்சி மாசமா இருக்கு.
மச்சான்? தங்கச்சி மாசமா இருக்கா மச்சான்? நல்ல விஷயங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை மச்சான். வளகாப்புக்கு 7 வகை சோறு கட்டட்டா 9 வகை சோறு கட்டட்டாங்க?
சோத்துல குருண மருந்து போட்டு கட்டு.
வளகாப்பு எங்கெங்க நடத்துவோம்?